வணக்கம் உறவுகளே, நாம் பிடிச்ச இந்த மீனை போட்டில் போட்டு இனி ஒரு காணொளி பதிவிடுகிறேன். என்னென்னா ரொம்ப தெளிவாக தெரிகிறதுக்காக. இந்த பூலை மீனோட முட்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பான முட்கள் மட்டும் இல்லாமல் இதோட முட்கள் கையில் குத்துனா ரொம்ப அதிகமாக வலிக்கும். வலி சீக்கிரம் எல்லாம் தீராது. மற்ற மீன்களோட முள் குத்துற டைமில் தான் வலிக்கும். ஆனால் இந்த மீனோட முள் வந்து குத்தி ரொம்ப நேரம் வரைக்கும் வலியாக இருந்துகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு இந்த மீனோட முட்கள் விஷத்தன்மை உள்ளது உறவுகளை. இது கொன்று இனி வந்து நம்மளோட ஊட மீன், அதையும் பிடிச்சி இதுக்கு பக்கத்தில் போட்டு அதையும் ஒரு காணொளி பிரதிவிடுகிறேன் உறவுகளை. பாருங்கள், இந்த ரெண்டுமே நாம் இப்போ பிடிச்ச மீன்கள் தான். நாம் இதை இரைக்காக பயன்படுத்துறதுக்காக தான் நாம் வச்சுருக்கோம். நாம் இதை அதிக நேரம் இங்கே வைக்க வேண்டாம். நாம் மறுபடி பக்கெட்டில் எடுத்து விட்டுறலாம். விட்டுட்டு நாளை காலையில் நாம் இதை இரைக்காக பயன்படுத்த கடலில் கொண்டு போட்டுடலாம் உறவுகளை. சரி உறவுகளை, நாம் இதை மறுபடி நம்மளோட கச்சால் கொண்டு மீன் தொட்டி, அதாவது கச்சாலில் கடலில் இறக்கி வச்சிருக்க கச்சாலில் கொண்டு இதை விட்டுற போகிறேன். ராத்திரி முழுசும் அதில் தான் ஓடிட்டுருக்கும். காலையில் தான் அதுக்கப்புறம் இவங்களாம் எடுத்து கடலில் கொண்டு இரையாக கோர்த்து நாம் பயன்படுத்த போகிறோம் உறவுகளை.